ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோ வந்து மாசாக வந்து பயங்கரமாக இறக்குவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தா இதுவரை ப்ரொமோவே வரலங்க. காலையிலே வரலன்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். நான் நினச்சேன் ஒரு 12 மணி 11 மணி இந்த டைமில் வந்து எப்போவுமே விடுவாங்க இல்லையா, அது மாதிரி ப்ரொமோ விடுவாங்க அப்படின்னு நினச்சேன் நான். எல்லா சீரியல் ப்ரொமோவுமே வந்து வந்துருச்சு. நம்ம மகாநதி ப்ரொமோ மட்டும் வரல. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரில. ஃபுட்டேஜ் ஆல்ரெடி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா நிறைய பிடிஎஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போது ஃபுட்டேஜ் இருக்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரில. இல்லை ஒரே தான் டைரெக்டாக வந்து நம்ம படத்தை அதாவது எபிசோடவே போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி இருக்காங்களா என்னன்னு சொல்லி தெரில. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் பார்த்தேன், ப்ரொமோ வரல. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அந்த ப்ரொமோவை பற்றி அடுத்து பேசலாம். ப்ரொமோ வந்ததுக்கப்புறமா பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து ப்ரொமோ வரணும். வந்தால் தான் நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தி இந்த போஸ்டரில் அந்த அந்த ஒரு ஃபைட்டு நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்குல்ல, அது போட்டிருந்தாங்க இல்லையா, அது போடாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளோட கெஸ்ஸிங்கே வேறு மாதிரி இருந்திருக்கும் இல்லையா. அவங்க அந்த போஸ்ட் போட்டதுக்கப்புறமா நம்ம தாட்டே வேறு மாதிரி போயிருக்கு. பார்ப்போம்.